வாழ்றதுக்கு தான் வழி இல்லைன்னா சாவறதுக்கு சுடுகாட்டுக்கு போறது கூட வழி அமைச்சு கொடுக்க முடியாத முதலமைச்சர் தான். அதனால முதலமைச்சர் அவர்கள் சிதம்பரம் வரும்பொழுது, சிதம்பரம் ஒரணியில் திமுக அந்த கூட்டம் தொடங்கி வைக்கிற போது கிராமத்தின் அத்தனை பேரும் சிதம்பரத்தை நோக்கி கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்பதை அமைச்சர் அவர்களுக்கும் அதிகாரி அவர்களுக்கும் எச்சரிக்கையாக சொல்கிறேன். கண்டிப்பாக தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் கடலூர் மாவட்டத்தினுடைய அமைச்சர் MRK Panneerselvam அவர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும் சிதம்பரம் தாலுகா தாசில்தார் அவர்களுக்கும் சப் கலெக்டர் அவர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுகா கிள்ளை பேரூராட்சி 1வது வார்டு கூழையார் கிராமத்திலிருந்து கிட்டத்தட்ட சுடுகாடு, அதாவது சுடுகாட்டுக்கு வழி இல்லை அப்படின்னு பல்வேறு ஆண்டுகள், அதாவது பல ஆண்டுகளா நான் பிறப்பதற்கு முன், எங்க அப்பா பிறப்பதற்கு முன் இந்த பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து அந்த வழிக்கான பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு. அப்படி ஒவ்வொரு கட்டமா அந்த பிரச்சனைகளை வழி மாத்தி மாத்தி கொடுத்துட்டு இருந்தாங்க. கடைசியில 2024 டிசம்பர் மாசம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து கிராம சார்பில் அறிவிச்சிருந்தது. அந்த போராட்டத்துல உடனடியாக தாசில்தார் இடத்துக்கு வந்து பார்வையிட்டு உடனடியாக இடத்தை அளந்து உங்களுக்கு சாலை வசதி அமைத்து தரோம் அப்படின்னு உத்தரவாதமான எங்க எழுத்துப்பூர்வமான பீஸ் மீட்டிங் வச்சு எழுதி கொடுத்திருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா அதன் பிறகு ஜனவரி செய்யறது தரேன்னு சொன்னாங்க. ஜனவரி ஆச்சு, பிப்ரவரி ஆச்சு, கிட்டத்தட்ட இன்னைக்கு 6-7 மாசம் ஆகி போச்சு. இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் மாவட்ட நிர்வாகம் எடுக்கல. ஆனா என்ன முதலமைச்சர் என்ன சொல்லிட்டு இருக்காரு, திராவிட மாடல் அரசுல எந்த குறையும் இல்லை, எல்லாத்தையும் நாங்க உடனுக்குடன் தீர்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. 5 வருஷத்துக்கு முன்ன வாங்கின அந்த பொடியில போட்ட மனு என்னாச்சுன்னு தெரியல, இப்ப நாங்க கொடுத்திருக்கிற மனு என்னாச்சுன்னு தெரியல. இல்ல அரசாங்கம் முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து, இல்ல அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க மெத்தனமாக செயல்படுகிறார்களா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இப்ப யார் இதுல வந்து முதலமைச்சர் மெத்தனமா இருக்காரா இல்ல அரசு அதிகாரிகள் மெத்தனமா இருக்காருன்னு உடனடியாக எனக்கு தெரிஞ்சாகணும். அப்படி இல்லைன்னா நமது முதலமைச்சர் அவர்கள் சிதம்பரத்துக்கு வருகை தெரிவிப்பதாக தகவல் இருக்கிறது. ஒரு அணியில் திமுக அப்படின்னு ஒரு இது வேற, ஒரு அணியில் திமுக. ஏன்னா இவங்க எல்லா குறையும் தீர்த்துட்டாங்களா, அதனால எல்லாம் ஒரு அணியில் வந்துருவாங்க. வாழ்றதுக்கு தான் வழி இல்லைன்னா சாவறதுக்கு சுடுகாட்டுக்கு போறது கூட வழி அமைச்சு கொடுக்க முடியாத முதலமைச்சர் தான். அதனால முதலமைச்சர் அவர்கள் சிதம்பரம் வரும்பொழுது, சிதம்பரம் ஒரணியில் திமுக அந்த கூட்டம் தொடங்கி வைக்க வரும்போது கிராமத்தின் அத்தனை பேரும் சிதம்பரத்தை நோக்கி கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்பதை அமைச்சர் அவர்களுக்கும் அதிகாரி அவர்களுக்கும் எச்சரிக்கையாக சொல்கிறேன். கண்டிப்பாக, ஏன்னா நாங்க பல ஆண்டு காலம் போராடிட்டு இருக்கோம், அதுக்கு இது வரைக்கும் தீர்வு இல்லை. இது கடைசியா இருக்கட்டும் இந்த தீர்வு. அப்படி இல்லை இந்த அதனால அனைவரும் சேர்ந்து கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெள்ளந்தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். உடனடியாக எங்களுக்கு ஜனவரி செஞ்சு தரேன்னு சொன்னது இன்னைக்கு கிட்டத்தட்ட 7 மாசம் ஆச்சு. உடனடியாக அந்த இடத்தை சர்வே பண்ணி தாசில்தார் அவர்கள் சப் கலெக்டர் அவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுத்தால் நிறுத்தப்படும். அப்படி இல்லை என்றால் கண்டிப்பாக ஒட்டுமொத்த கிராமத்தையும் மட்டுமல்ல, கிள்ளை பேரூராட்சியில இன்னும் இருக்கக்கூடிய மக்களையும் திரண்டி திரண்டி கொண்டு வந்து கண்டிப்பாக கருப்பு கொடி போராட்டம் நடத்தப்படும் என்பதை தெள்ளந்தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.